வணக்கம், welcome to Yogasri kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி வந்து பூண்டு சட்னி எப்படி அரைக்கன்னு பார்ப்போம். நல்லா காரசாரமான பூண்டு சட்னி எப்படி அரைக்கன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துப்போம். இருபது பல்லு பூண்டு எடுத்துக்கணும், பத்து வரமிளகாய் எடுத்துக்கணும், ஒரு நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி எடுத்துக்கோங்க. சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. புளியில் இருக்க ஓடெல்லாம் பிச்சுட்டு நாரெலாம் எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாங்க. பேச்சுலர் கூட இந்த சட்னி செஞ்சிடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து அரைக்கலாம். பூண்டெல்லாம் சேர்த்துப்போம். இதில் பூண்டு, வரமிளகா வந்து ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு வரமிளகா, கொஞ்சமாக புளி. நல்லா இங்கே பாருங்கள், புளியெல்லாம் நல்லா ஓடெல்லாம் பிச்சுட்டு நாரெலாம் எடுத்துட்டு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துப்போம். டக்குன்னு எங்கேயாவது ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்தோம்னா என்ன செய்யணும்னு யோசிக்காமல் இருந்தால் டக்குன்னு இந்த பூண்டு சட்னி செஞ்சிடலாம். இப்போ போய் நல்லா நைஸாக ஓ இப்போ பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு விழுதாக ஓட்டிட்டு வந்தாச்சு. ஒரு கடாய் வச்சு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து தாளிச்சுப்போம். எண்ணெய் வந்து கொஞ்சம் நிறையா சேர்த்துங்க. நான் வந்து ஒரு நல்லா மூணு ஸ்பூனுக்கு மேலே எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஏன்னா இந்த காரத்தை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு எண்ணெய் நல்லெண்ணெய் சேர்த்து சட்னி தாளிங்க, அப்போதான் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் சட்னி. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துப்போம். கடுகு உளுத்த பருப்பு சேர்த்துப்போம். கடுகு நல்லா வெடிக்க, கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துப்போம். இந்த ஸ்டேஜில் வந்து சட்னி சேர்த்துப்போம். இப்போ கொஞ்சமாக லைட்டாக மிக்சி தர மட்டும் அளவே கொஞ்சம் தண்ணி சேர்த்துப்போம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய பூண்டு சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா காரசாரமாக இருக்குங்க. கிறிஸ்பான தோசைக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. கொஞ்சம் நல்லா ஒரு கொதி வந்தானா ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா கொஞ்சம் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சிருச்சு சட்னி. இந்த ஸ்டேஜ்ல வந்து ஆஃப் பண்ணிப்போம். நம்மளுடைய காரசாரமான பூண்டு சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா இது தோசைக்கு நல்லா கிறிஸ்பான தோசை ஊற்றிக்கிங்க. அதுக்கப்புறம் இந்த சட்னியை வச்சு நல்லா தொட்டு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், இட்லிக்கும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் லைக்கும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.